சமுதாயத்தின் பெருமைகளை செங்குந்தர் வரலாறு மீட்பு குழு என்ற அமைப்பின் சார்பாக நமது சமுதாயத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது, நமது முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், என்னென்ன திறமையோடு இருந்தார்கள் என்பதையெல்லாம் இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்ட நமது சமுதாயத்தைச் சேர்ந்த வரலாறு செங்குந்தர் வரலாறு மீட்பு குழு என்கிற அமைப்பு ஒவ்வொரு இடத்திலையும் தேடி தேடி ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த காணொளி ஒரு மூன்று நிமிடம் இப்போ ஓடும். அனைவரும் அதை பார்த்து ரசிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாழ்க செங்குந்தம், வெல்க செங்குந்தம். செங்குந்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வரலாறுகள் எல்லாமே திருடப்பட்டு பட்டுட்டு இருக்கு. நம்மளோட அடையாளத்தை மறந்துட்டு இருக்கோம். அதை எல்லாமே மீட்டெடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்களை ஒன்றிணைத்து இளைஞர்களை ஒன்றிணைத்து இன்னைக்கு நம்ம செங்குந்தர் வரலாற்று மீட்பு குழு அப்படின்னு ஒரு வெப்சைட்டை உருவாக்கி இருக்கோம். இன்னைக்கு வந்து ஈரோடு கோட்டையை கட்டியாண்ட செங்குந்தகுல மாமன்னன் அவர்களை வந்து நம்ம தான் இது ஆறு மாசத்துக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது, இப்போ எல்லாத்துலயுமே பகிரப்பட்டிருக்கு. மற்றும் நம்மளுடைய பெண் பிள்ளைகளுக்கு கண்டிப்பா இந்த வெப்சைட்டை நீங்க போட்டு காட்டணும். இதுல பாத்தீங்கன்னா மேட்ரிமோனி மேட்ரிமோனி வந்து நம்ம இன்னும் தொடங்கலை, இன்னும் ஒரு இரண்டு மாதத்துல அதை நம்ம தொடங்கலாம்னு இருக்கோம். மற்றும் நியூஸ், கல்வெட்டு, விஐபி லிஸ்ட், செப்பேடு, மக்கள் தொகை, இது எல்லாமே நீங்க இதுல போனீங்கன்னா பார்த்துக்கலாம். மற்றும் விஐபி லிஸ்ட்ல போனீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் மட்டுமில்லாமல் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, அனைத்து சவுத் சவுத் சைடு உள்ள செங்குந்த முதலியாருடைய விஐபி லிஸ்ட் இதுல இருக்கும். கண்டிப்பா எல்லாத்துக்குமே இதை சொல்லி கொடுங்க. மற்றும் வீரபாகு வந்து நவவீரர்கள் வந்து செங்குந்தர்கள் அப்படிங்கிறத நாங்க வரலாற்றுல மீட்டெடுத்திருக்கோம். இதுல உள்ள நம்ம எதுவுமே ஆதாரம் இல்லாம பேச கிடையாது, எல்லாமே செப்பேடு ஆதாரம் இதோட தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இதை நீங்க கண்டிப்பா பாருங்க, நம்ம பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. எங்களுக்கு சங்கரன்கோயில்ல உறுதுணையா இருக்கக்கூடிய செங்குந்தர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் அண்ணன் வி பி மாரிமுத்து மற்றும்